அரவிந்த் ஆசிரமம் பைத்தாலஜி தட்டும் பயிற்சியின் தொகுப்பு.
மாத்திரையை குறைச்சிட்டேன். நீங்கள் அப்பயும் நான் இது சொல்கிறதுக்கு எனக்கு ஞாபகம் வரல, குறைச்சிட்டீங்க. அப்போ நானாக யோசித்தேன், இவர் எதுக்கு நம்ம எப்பயும் போல தானே இருக்கோம், எப்படி இப்படி வந்து. அப்புறம் இந்த சுதா சொல்கிற ஞாபகம் வந்துச்சு, பயிற்சி பண்ணுறோம்ல இந்த இதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் அது பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். அப்புறம் என்ன சொல்கிறார் டாக்டரு, நல்லா இனிப்பு சாப்பிடுங்க, கொஞ்சம் சுகர் கூட்டிக்கோங்க. அப்போ நான் என்ன சொன்னேன், என்ன சார் சுகர் இறங்குது ஏறுதுமா எல்லாம் கம்மி பண்ணுதுங்கிறீங்க, இப்போ வந்தால் சுகர் ஏறுதுங்க. அதான் சார் நான் கிளாஸில் சொன்னேன், ஆனால் அண்ணாட்ட லூர்து அண்ணாட்ட சொன்னேன், என்ன சொன்னாங்க இப்படி இருக்குன்னாங்க. நீங்கள் டாக்டர் சொல்ல வேண்டியதானம்மா, அந்த நேரத்தில் எனக்கு வரல சார், மறந்து விட்டேன். அதே மாதிரி இந்த பயிற்சி நல்ல பயிற்சி, சுகர் இருக்கிறவங்க பண்ணுங்க. இந்த பயிற்சி இல்லை, எந்த பயிற்சியும் நாலு மணிக்கு எழுந்திரிச்சு அந்த ஆறு மணிக்குள்ளே நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்கும்.
எல்லாமே ரைட்டா? நீங்க இப்படி மூச்சு விடும்போது உங்களோட கால்கள் என்ன பண்ணணும்? இப்படி பவுன்ஸ் பண்ணணும்.
பைத்தாலஜியின் தட்டும் கலை ஒரு சிகிச்சை முறையானது அறிமுகப்படுத்தப்பட்டு அங்கே பயிற்சிகள் கொடுக்கப்பட்டன. முதலில் இந்த உடம்பில் உள்ள ஒரு ஆயத்த பயிற்சிகள், எப்பொழுதுமே ஒரு பயிற்சிக்கு முன் உடம்பை தயார்படுத்திக் கொள்கின்ற ஒரு பயிற்சி முறையை நாம் எடுத்துக்கொண்டால் அதோடைய எந்த சிகிச்சைக்காக நோக்கத்துக்காக எடுத்துக்கொள்கிறோமோ அது செயல்பாட்டுக்கு ஊக்கமாக இருக்கும். ஆகையால் இந்த உடல் இயக்கங்களை நாம் எப்பொழுது சரி செய்கிறோமோ அப்பொழுது அந்த இயக்கங்கள் தான் உடம்பை சரி செய்யும். நம்முடைய உடம்பிலே இருக்கின்ற நச்சுக்களும் கழிவுகளும் அங்கங்கே தேக்கங்கள் இருக்கின்றன. அந்த தேக்கத்துக்கு நாம் உடம்பை ஒரு குழு குலுக்க வேண்டும், ஒரு ஆயத்தம் செய்ய வேண்டும், அதனுடைய பாதைகளை சரி செய்ய வேண்டும், அந்த அடைப்புகளை நீக்க வேண்டும். அப்படிங்கிற பொழுது உடம்பிலே ஒரு விதமான ஒரு உடம்பு முழுவதும் ஒரு ஆயத்த பயிற்சியாக செய்து கொள்கின்ற பொழுது உடம்பு அனைத்து உள்ள இயக்கங்களுக்கும் வழித்தடங்களுக்கும் தடைகள் நீக்கப்படுவதால் அது நம்முடைய எந்த பயிற்சியாக இருந்தாலும் அதை கொண்டு சென்று அது உங்களுடைய நச்சுக்களும் கழிவுகளும் வெளியேற்றக்கூடிய ஒரு வழிகளை அது சரி செய்கின்றது. அந்த அடிப்படையிலே ஆரம்பத்திலே அவருடைய உடம்பில் இருக்கின்ற சுவாச உறுப்பு முதல் உயிர் ஆற்றல் முதல் உடம்பில் உள்ள செல்கள் முதல் அவற்றிற்கு ஒரு ஜர்க்கிங் ஒரு கொடுத்து விட்டால் ஆட்டோமேட்டிக்காக அது தன்னை உடம்பிலே ஒரு விதமான ஒரு புத்துணர்ச்சியோடு இயக்கத்தை தொடங்கி விடுகின்றன. அதன் பின் அந்த உடம்பிலே உள்ள ஒரு இறுக்கங்களை தளர்த்த வேண்டும். அப்போ இறுக்க தளர்த்தும் போது உடம்பில் பாதம் முதல் உச்சந்தலை வரை உள்ள நரம்பு தசை எலும்புகளுக்குள்ள ஒரு நீவுத்தன்மை, ஒரு நீட்டும் தன்மை ஒவ்வொரு மிருகங்களும் தனக்கு செய்து கொள்கின்றன. காலை எழுந்தவன் தன் உடம்பை நீவி நீட்டி கொள்கின்றன. அதே போல்தான் நாம் ஒவ்வொரு நாளும் தன் உடம்பை நீட்டி நீவி கொள்கின்ற பொழுது அந்த உடம்பு உங்கள் ஆரோக்கிய நிலைக்கு தேவையான அனைத்து ஆயத்தங்களை அது எடுத்துக்கொண்டு செயலாற்றத் தொடங்கிவிடும். அந்த வகையிலே ஒரு பயிற்சிக்கு முன், நாம் ஒரு சிகிச்சைக்கு முன், ஒரு மருத்துவத்துக்கு முன் இந்த உடம்பை தயாராக வைத்துக் கொள்வது தான் இந்த முறை. பின்பு அந்த பயிற்சி தட்டுதல் பயிற்சி ஒரு அற்புதமான ஒரு சைனாவிலிருந்து வந்து இங்கே கற்றுக் கொடுக்கப்படுகின்றது. ஆனால் உண்மையில் பார்த்தால் நம்முடைய முன்னோர்களால் இது ஏற்கனவே தட்டப்பட்டதுதான். ஒரு தொக்கம் விழுந்து விட்டாலோ அல்ல உடம்புல ஏதாவது தேவையில்லாத தொந்தரவு விட்டால் தட்டுகின்றது, மிதிக்கின்ற, அடிக்கின்ற ஒரு பழக்கம் நம்முடைய முன்னோர் முன்னோர்களிடம் இருந்து கொண்டு தான் வந்திருக்கின்றது. ஆக எல்லாமே பாரம்பரியம் இந்தியாவினுடைய கலையாகத்தான் இருக்கின்றது தவிர நாம் இங்கேருந்து செல்கின்ற கலை அங்கே ஒரு புது மாடலாக பெயர் பெற்று வருகின்ற பொழுது நாம் இங்கே பெரிதாக நினைத்து செய்து கொண்டிருக்கின்றோம். அதே குழந்தைக்கு சில இடங்களில் மூச்சு அடைத்து விட்டால் உடனே டாக்டர் கூட இன்னைக்கு முதுகில் தட்டுகின்றார்கள். அதே தான் இந்த பயிற்சியுடைய அடிப்படையாக இருக்கின்றது. அப்போது நம்முடைய பாதம் முதல் உடம்புள்ள எல்லா பாகங்களுக்கும் கைகள் விரல்கள், கைகளுடைய விரல்களையும் பாதங்களையும் தான் அது அதிகப்படியான ஒரு அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகின்ற நிலை இருக்கின்றது. அப்பொழுது உடம்பிலே கை கையிலுடைய ஆரம்பித்து எல்லா பாகங்களும் தட்டுகின்ற பொழுது அங்கே தேக்கம் தடங்களாக இருக்கின்ற எல்லா விதமான ஆற்றல்களும் தேக்கங்களும் அங்கே வெளிப்படைகின்ற பாதைகள் சரி செய்யப்படுகின்றன. அதே போல் உடம்பில் உள்ள செல்களும் புத்துணர்ச்சி அடைகின்றன. அங்கிருக்கின்ற செத்து செயலற்று கிடைக்கின்ற செல்களும் அங்கே செயலாற்றத் தொடங்கி விடுகின்றது. இந்த ஒரு எளிய பயிற்சி எந்த மருத்துவம் இல்லாமல் நீங்கள் வீட்டிலேயே நீங்களே செய்து கொண்ட இந்த அற்புத பயிற்சி செய்து கொண்டு வந்தால் கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றத்தை உணர முடியும் என்ற பயிற்சியிலே ஆயத்தமாக அந்த பைத்தாலஜி என்ற ஒரு பயிற்சிக்கு ஆயத்த பயிற்சியாக ஸ்ரீ சுதேசன் அவர்கள் எடுத்தார்கள். அப்பொழுது எல்லா பாகம் தட்டுகின்ற பொழுது அங்கங்கே இருக்கின்ற செல்கள் இயக்கங்கள் அதெல்லாம் சீராக தொடங்கி விடுகின்றது. தன்னுடைய புத்துணர்ச்சி அடைய தொடங்குகின்றது. அங்குள்ள எது நச்சுக்களும் கழிவுகளும் தேக்கம் இருந்தால் அது வெளிப்பட தொடங்கிவிட்டன. அப்போது நாம் தட்டுகின்ற போது ஏற்படுகின்ற வலிகள், அந்த வலிகள் மூலியமாக அது தன்னை உடம்பில் விட்டு வெளியே தொடங்குகின்றன. ஏன்னா உடம்பில் உடம்பிலே துவாரங்கள் இருக்கின்றன. இந்த துவாரத்தின் வழியாக வெப்பமாகவோ காற்றாகவோ ஏதோ வகையிலே நாம் அது வெளிப்பட தொடங்கி விடுகின்றது என்பது நீங்கள் பயிற்சி செய்தால் உங்களுக்கு தெரியும். எந்த ஒரு பயிற்சியும் ஒரு சாதாரண எந்த பயிற்சியும் இருபத்தோரு நாள் தொடர்ந்து செய்கின்ற பொழுது அது உங்களுடைய மாற்றத்தை உணர முடியும். நாம் பொதுவாக பார்த்தீங்கன்னா வகுப்பில் வருவோம், கேட்போம். அது ஒரு மூன்று நாட்கள் தான் உங்களுக்குள் தாக்கத்தை இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் விட்டு விடுவீர்கள், அது உங்களை விட்டு சென்று விடும். ஆகையால் எந்த ஒரு பயிற்சியாகட்டும் அதை நீங்கள் சிறிது சிறிதாக அது விடாமல் முயற்சி செய்கின்ற பொழுது அது எந்த நோக்கத்திற்காக நீங்கள் செய்தீர்களோ அது நிறைவேறும். ஆக எண்ணம், சொல், செயல் இவற்றை நீங்கள் எப்பொழுதும் ஒரு தொடர்ந்து செய்தால் மட்டுமே அது வரும். அதற்கு நீங்கள் ஆயத்த பயிற்சியாக நீங்கள் இது பொதுவான பயிற்சி. இன்றைக்கி உடல் உழைப்பு கிடையாது.
எந்த ஒரு பெண்களும் இன்றைக்கி மாவாட்டுறதோ அல்லது அம்மி அரைக்கிறதோ குழவி குத்துறதோ எதுவுமே இல்லாத காலகட்டத்தில் இன்று நாம் செய்ய வேண்டிய ஒரு அற்புத கண் கண் கட்டாயமாக செய்து கொள்ள வேண்டிய பயிற்சியாக நாம் இதை பார்க்கப்பட வேண்டும். ஆகையால் அன்பர்களே, இந்த மாதிரி ஒரு பயிற்சியை நீங்கள் செய்து கொள்ளுங்கள். இது யாராம் செய்யலாம். உட்கார்ந்து கொண்டு நடக்க முடியாதவர்கள், வயதானவர்கள், நடக்க முடியாதவர்கள், பயிற்சி ஈடுபட முடியாதவர்கள் தன் கையில் விரல்களை தன்னைத்தானே தட்டி கொண்டிருந்தால் அனைத்து பாகங்களும் செயலூக்கம் பெற்று அது செயலுக்கு வருகின்றது. அந்த வகையிலே இந்த ஆயத்த பயிற்சியில் அமைந்திருந்தது. இதுக்கு சம்பந்தமான ஒரு வீடியோவை நான் அனுப்பியிருக்கின்றோம். இதுக்கு ஏதாவது உங்களுக்கு மேலும் தகவல் பெற வேண்டும் என்றால் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு தருகின்றோம். இன்றைய காலகட்டத்தில் மருத்துவ செலவு என்பது குடும்ப செலவிடையில் பாதி, குடும்ப செலவு செலவில் பாதியை அது எடுத்துக்கொள்கின்றது. அப்போ பொருளாதார ரீதியாக நாம் பாதிக்கப்படுகின்றோம். அப்பொழுது நாம் உடம்பை நாம் தான் சரிந்து கொள்ள முடியும். உலகில் மருந்து என்பது கிடையாது. மருந்தை தேடி அலைய வேண்டாம், எல்லாம் உங்கள் கையில் இருக்கின்றது. மருத்துவம் என்பது உங்களை உடலை சுத்தப்படுத்தி பலப்படுத்தி புத்துணர்ச்சி தரக்கூடிய எல்லா விஷயங்களையும் மருத்துவம் தான். அப்போ அந்த மருத்துவத்தின் அடிப்படை தத்துவத்தை புரிந்து கொண்டு நீங்கள் செயல்பட தொடங்கினால் எந்த வித நோயிலிருந்து உங்களால் விடுபட முடியும். அப்பேற்பட்ட ஒரு எளிய பயிற்சியாக நாம் இங்கே அரவிந்த் ஆசிரமத்தில் ஏற்பாடு செய்திருந்தோம். நூற்றி இருபது வரை ரெண்டு பேஜாக காலை மாலை இரண்டு இரண்டு தொகுப்பாக பிரித்து நூற்றி இருபது நபர்கள் வரை இதை கற்றுக்கொண்டார்கள். இன்றைக்கு பயன்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அந்த நிகழ்ச்சிக்கு பின் சொல்லக்கூடிய அந்த அதோடைய அனுபவங்களும் மிக சிறப்பாக இருக்கின்றது. இது எல்லாரும் செய்கின்ற பயிற்சி. ஆனால் நாம் சோம்பேறி இல்லாமல் இந்த தட்டும் கலையை செய்தாலே நாம் எல்லா வியாதியிலிருந்து விடுபட முடியும் என்று நிரூபிக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கு ஆதாரங்கள் இருக்கின்றன. ஆகிய அன்பர்களே, இந்த மாதிரி பயிற்சிகளை நீங்கள் இந்த ஆயத்த பயிற்சியாவது நீங்கள் நோய்க்கு அல்ல, காலையில் உழைக்க வேண்டும், பயிற்சி செய்ய வேண்டும், யோகா செய்ய வேண்டும். ஏதோ வகையிலே ஒரு மணி நேரம் இருந்து இரண்டு மணி நேரம் நீங்கள் உடல் உழைப்பு இருந்தால் மட்டும்தான் உங்களுடைய அக்னி சக்தி செயல்பட்டு ஜீரணத்தன்மை அதிகப்படுத்தி அது உங்களுக்கு உண்மையான ஒரு பசியை தூண்டி அது உங்களுக்கு செயலுக்கு கொண்டு வரும். அந்த வகையிலே இந்த தட்டும் பயிற்சி ஒரு பத்து நிமிடம் போதுமானது. உடம்பில் உள்ள எல்லா பக்கம் தட்டிவிட்டு அதை உங்களுக்கு சுறுசுறுப்படைய செய்கின்ற ஒரு பயிற்சியாக இருக்கும். ஆகையால் இந்த எளிய பயிற்சியை நாங்கள் தொடர்ந்து அரவிந்த் ஆசிரமத்திலே மாதம் மாதம் பல நிகழ்வுகளாக, இது மட்டுமல்ல மாற்று மருத்துவ முறையில் பல வகைகளை நாங்கள் இதை அறிமுகப்படுத்தி கொண்டிருக்கின்றோம். எங்கள் தொடர்பில் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் ஒரு ஆரோக்கியமான ஒரு விஷயத்தை நீங்கள் கொண்டு செல்லலாம். கட்டணம் இல்லாமல் நாங்கள் இங்கே நடத்தி கொண்டிருக்கின்றோம். அன்பர்களே, நீங்கள் வருங்கால தலைமுறைக்கு நீங்கள் ஏதாவது ஒரு நல்ல விஷயங்களை கொடுக்க வேண்டும் என்றால் இந்த மாதிரி பயிற்சிகள் மூலியமாக தான் அவர்கள் ஆரோக்கியத்தை கொண்டு செல்ல முடியும் என்பது எங்களுடைய நம்பிக்கையோடு செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். உங்களுடைய ஆர்வம் ஒத்துழைப்பும் நீங்கள் இருந்தால் கண்டிப்பாக இந்த பயிற்சிகள் நீங்கள் தொடர்ந்து ஈடுபடுங்கள், ஆரோக்கியம் பெற முடியும்.
நெருப்பு இதான் நெருப்பு. நம்ம இந்த கம்ஸ் தான் நெருப்பு.
நெருப்பு கூடுனா என்னென்ன பிரச்சனைகள் வரும்? சூடு, வேற அல்சர், மலச்சிக்கல், ஹார்ட் அட்டாக் வந்து மெயினான வந்து நெருப்பு. நெருப்பு தான் மெயின். நம்ம நெருப்புனா எது சொல்லுவோம்? இருதயம். இருதயம் உடனேலாம் பலகீனம் ஆகாது. நம்ம நிறைய நிறைய தப்பு பண்ணிக்கிட்டே இருக்கனால தான் இருதயம் உடனே அட்டாக் வந்து எல்லாரும் இறங்க மாட்டாங்க. சின்ன சின்ன சிம்டங்கள் நம்ம அதை அசால்ட்டாக நம்ம இதை விட்டுட்டே இருக்கும்போது தான் நெருப்பு. இதுதான் நெருப்பு. இந்த விரல் வந்து காற்று. காற்று என்ன சொல்லுவாங்க? கேஸ் பிரச்சனை, நுரையீரல் சம்பந்தமான பிரச்சனைகள், வீசிங் பிரச்சனை, சளி பிடிக்கிறது, தும்மல் எல்லாமே வந்து காற்று. இந்த காற்றுக்கு மெயினான உறுப்பு வந்து நுரையீரல். நுரையீரல் நம்ம பலப்படுத்தினா இந்த காற்றை நம்ம சரி பண்ணிக்கலாம். நுரையீரலுக்கு வந்து ஒரு துணை உறுப்புன்னு சொல்லுவாங்க. நெருப்புக்கு வந்து சிறுகுடல். ரெண்டு நம்ம ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் நெருப்பு, நம்ம சிறுகுடலை சரி பண்ணால் நெருப்பை சரி பண்ணிக்கலாம். இப்போ இது காற்றுக்கு வந்து நுரையீரல், பெருங்குடல். பெருங்குடலை சரி பண்ணால் நுரையீரல். ஏதாவது ஒரு உறுப்பு பலகீனமாக இருக்கும், நம்ம எதை சரி பண்ணால் அது சரியாகும். இந்த மூணாவது விரல் ஆகாயம்னா என்னது? வெட்ட வெளி. கருப்பா இருக்கிற நோய்.
எங்கங்க?
இதெல்லாம் வந்து ஷா. ஸோ ஃபோட்டோ எடுத்துங்க.
ம்.
இப்போ யாருக்கும் வெளியாக வந்துருக்கா? அவ்வளோ ஸ்டாக் வச்சிருக்கோம், தெரியுதா?
ఇటు బొబ్బలు వ్యాధి వచ్చింది.
ஸ்ரீ பாலகுமரன் அவர்கள் அந்த பயிற்சியை விளக்கங்களை கொடுத்து அந்த ஒவ்வொரு நோய்க்கும் தகுந்த மாதிரி எப்படி தட்டிக்கொள்வது என்ற ஒரு முறையும் கற்றுக் கொடுக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் எல்லாம் தட்ட தட்ட தன்னுடைய கழிவுகள் அந்த நேரமே தன் கையிலிருந்து வெளிப்படக்கூடிய அந்த விதத்தை அவர்கள் பார்க்க முடிந்தது, உணர முடிந்தது, அனுபவிக்க முடிந்தது. அப்பொழுது கழிவுகளை தேக்கமே நோய், அதை நீக்குவதே சிகிச்சை. இதுதான் இந்த அடிப்படையை நீங்கள் புரிந்து கொள்ளாதவரை நீங்கள் மருத்துவம் எவ்வளவு சென்றாலும் அது உங்களுக்கு தீரப்போவதில்லை என்பதை நாம் அனுபவமாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆகிய அன்பர்களே, இந்த மாதிரி எளிய பயிற்சிகளை நீங்கள் கற்றுக்கொண்டு தினந்தோறும் செய்து கொண்டிருந்தால் உங்கள் ஆரோக்கியம் உங்களுக்கு வெளிப்படுவதை நீங்கள் உணரலாம். இதை தொடர்ந்து நீங்கள் செய்து கொண்டிருக்கும் போது கிடைக்கும். கண்டிப்பாக தட்ட தட்ட நீங்கள் ஒரு ஐந்து நிமிடம் டு பத்து நிமிடம் நிமிடங்கள் அந்த பகுதியில் தட்டினால் அந்த பகுதியிலிருந்து வரக்கூடிய ஒரு விதமான ஒரு நிலை கருப்பாகவோ சிவப்பாகவோ ஏதோ வெளிப்பட்டு கொண்டிருக்கும். அதுதான் உங்களுடைய இரத்த ஓட்டத்தில் உள்ள கழிவுகளுடைய தேக்கமாக அந்த பயிற்சியுடைய ஆசிரியர் நாம் கருதுகின்றார். அதை நாம் பயிற்சி செய்த அனுபவமாக பார்க்க முடிகின்றது. இது போல் புள்ளிகளாக வெளிப்படுகின்றன.
இது பண்ண என்ன ஆகும்னா நம்ம கால் நரம்பு இழுக்கிறது இதெல்லாம் வந்து கண்டிப்பாக எல்லாரும் பண்ணலாம்.
இதேபோல் நாம் இடுப்பு கீழே தான் எல்லா பிரச்சனையும் இருக்கின்றது என்ற அடிப்படையிலே இது ஒரு செவற்றின் பக்கத்திலே காலை வைத்துக்கொண்டு இடுப்பு இருக்கும் பகுதி அடிப்படையாக நாம் அது கீழே இருக்கின்ற பகுதி சரியாக அந்த நரம்புகள் இருந்தால் அது நீங்கள் உங்களுடைய ஆரோக்கியத்துக்கு அடிப்படையாக அமையும்.
ஏன்னா இது பண்ண பண்ண என்னன்னா அப்படியே ரத்த ஓட்டம் வந்து அப்படியே வரும். உங்கள் கால் வந்து பிடிச்சி இழுக்கிறது நரம்பு மண்டலம் வந்து நல்லா இருக்கும். ஆ, வலிக்குதா? ரைட்டு, நீ வலிக்கலாம் வலிக்காது. அப்படியே வந்து தொடர்ந்து போகணும்.
இவற்றை நீங்கள் பயிற்சி செய்கின்ற பொழுது நாம் இந்த செவற்றில் வைத்துக்கொண்டு உங்கள் கால்களை பக்கவாட்டில் எவ்வளவு தூரம் செல்ல முடிகின்றதோ அதுதான் உங்கள் ஆரோக்கியத்தின் அடையாளம்.
தம்பிக்கெல்லாம் கொஞ்சம் கால் வலிக்குது. யார் பண்ணுறோம்னு ஈஸியாக பண்ணலாம். ஏதாவது பிரச்சனை ரொம்ப இருக்கிறவங்க பண்ணலாம்.
பண்ணி பார்க்கலாம். இப்போ கூட இப்போ இடுப்பு வலி இருக்கா?
எங்கே எது வரைக்கும் வலி இருக்கின்றதோ நரம்பு இன்னும்
இப்போ தீரும்.
ரொம்ப முதுகு வலி இருக்கிறவங்க
இப்போ இடுப்பு இருக்குது,
இழுவையை அந்த தாக்கத்தை
நல்லா
நரம்பு கால் வலிக்குது,
ஏற்படுவது
முதுகு வலி இருக்கிறவங்க
வெரிகோஸ் இருக்குது, இதெல்லாம் நீங்கள் எப்படி செவத்தில் உட்காந்து பண்ணி இப்போ பண்ணி பார்க்கலாம்.
இழுக்க பிடித்து கொண்டு இருக்கின்றது என்பதை உணர்ந்து அந்த மாதிரி பயிற்சிகள் ஒரு செவற்றின் சப்போர்ட் மூலியமாக உங்களுடைய நாடி ஓட்ட பாதைகளை நீங்கள் சரி செய்து கொள்ள வேண்டும்.
இது ஒரு அஞ்சு நிமிஷம் பண்ணலாம். இது நாலு ஸ்டெப் இருக்கு. இதான் முதல் ஸ்டெப்.
அந்த அடிப்படையிலே சிறுவன் மூலியமாக ஐயா அவர்கள் பயிற்சி அளிக்கிறார்கள்.
எல்லாருக்குமே பண்ணலாம். இதை பண்ணிட்டு இப்போ ஒருத்தவங்களுக்கு இடது காலில் வலி இருக்கும், வலது காலில் இருக்கும்.
அப்பொழுது ஒரு கால் ஒரு சைடு ஒரு பக்கம்
தம்பி லெஃப்ட் காலை மட்டும் நேரம் நேரம்
நேரம் ஆ நேரம் நேரம் கால் நேரம் வை.
நீங்கள் சாய்க்கின்ற பொழுது அந்த கை கால் எந்த அளவுக்கு நேராக வருகின்றதோ அந்த அளவுக்கு உங்கள் வலிகள் இருக்கும். அந்த வலிகளை பொறுத்து உங்களுடைய ஆரோக்கியத்தை நீங்கள் உயர்த்த வேண்டும்.
இது பண்ண என்ன ஆகும்னா இப்போ இடது காலை மட்டும் சிலவங்க பிடிச்சி இழுக்கும். தம்பி எந்த கால் வலிக்கும்?
அப்பொழுது இதை நாம் தினந்தோறும் செய்து கொண்டு இருக்க இருக்க இடுப்பு பகுதியிலிருந்து கால் வரை ஏற்படுகின்ற அனைத்து வகை இரத்த ஓட்டம் சீராகி நரம்புகளும் தசைகளும் அது விநியோகப்பட்டு விநியோகப்பட்டு உங்களுடைய ஆரோக்கியத்துக்கு அடிப்படையாக அமைகின்றது.
இந்த கால் வலிக்குதா? இவன் இடது கால் வலிக்கும். ஆனால் இடது காலில் வந்து அந்த பிரச்சனை நரம்பு. இந்த கால் வலிக்குதா? இந்த கால் இதோட பிடிச்சி இழுக்கணும். ஏன்னா அந்த இடத்துல நம்மளுக்கு அப்படியே ரத்த ஓட்டம் இல்லாத
ஆகையால் இந்த மாதிரி சிறு சிறு எளிய பயிற்சிகள் தான் உங்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்குமே தவிர உங்களுடைய மருத்துவம் சொல்கின்ற மருத்துவம் எல்லாம் அது ஒரு தற்சமய நிவாரணமாக இருக்கும், அது தீர்வாக இருக்காது என்பதை நீங்கள் அனுபவ உண்மையை புரிந்து கொண்டு இந்த எளிய பயிற்சிகளை நீங்கள் செய்து கொண்டு வர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆலோசனையாக இருக்கின்றது. ஆகையால் இந்த மாலைக்குமரனுடைய இந்த எளிய தட்டுங்களை பயிற்சி தொடர்ந்து அரவிந்த் ஆசிரமத்தில் அவர் நேரடியாக கொடுத்து கொண்டிருக்கின்றார். வருங்காலங்களில் உங்களுடைய தேவையை பொறுத்து நீங்கள் ஆலோசனை பெற்றுக்கொள்ளலாம்.
வயசானவங்க பண்ண வேணா ரொம்ப யங்ஸ்டர்ஸ்லாம் கொஞ்சம் நல்லா பண்ணிடலாம். பாருங்க, நேராக வச்சுக்கிட்டு இப்படி பாருங்க, நேராக நிமித்து இப்படி பண்ணால் என்ன ஆகும்னா பின்னாடி பிடிச்சி இழுக்கும். உங்கள் நரம்புகள் வந்து நல்லா என்ன ஆகும், நீங்கள் அந்த முதுகு வலி முதுகு வலி இருக்கிறவங்க இப்படி பண்ணும்போது என்னன்னா முதுகு கொஞ்சம் நேராகி முதல் கொஞ்சம் வலிக்கும், திகு திகுன்னு நடுக்கும். உங்களால் ஒரு செகண்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டிகிட்டு போனீங்கன்னா நம்ம கால் வந்து நரம்பு மண்டலம் நல்லா தசைகள் எல்லாம் பலமாகும். ஒரு நிமிஷம் பண்ணுறவங்க பண்ணுங்க.
முயற்சி பண்ணுங்க. எல்லாம் வெஸ்டர்ன் டாய்லெட்லேயே இருந்துட்டோம், இந்தியன் டாய்லெட்டுக்கு வரணும்.
நேரம் நேரம் நிமிந்து சூப்பர். நேரம் நிமிந்து தான் இருக்கணும். ஒட்டதா வைக்கணும். கொஞ்சம் உங்களுக்கு முதுகு நல்லா ஃப்ரீயாக வரும். கொஞ்சம் கால் சூப்பராக பண்ணுங்க. இப்போ வந்து நீங்கள் பின்னாடி தட்ட முடியாதால இவங்க தட்டுவாங்க. அப்படி நீ அந்த அளவுக்கு தட்டணும் மெதுவா. ஆ ஆ
அடுத்ததாக வீட்டிலே இருக்க அன்பர்கள் ஒருவரை ஒருவரை தட்டுகின்ற பொழுது பின்பகுதியை நாம் முழுமையாக தட்ட முடியாது. அப்படி இருக்கின்ற பொழுது ஒருவருக்கு ஒரு ஒருவருக்கு ஒரு உதவி செய்கின்ற வகையிலே பின்பக்கமாக நீங்கள் அந்த முதுகுத்தண்டு அடிப்படையாக தட்டிக்கொள்ளலாம். அப்பொழுது நமக்கு என்ன விதமான பிரச்சனைகள் இருக்கின்றதோ, எந்த உறுப்பு அடிப்படை பிரச்சனைகளோ அந்த பகுதியில் ஏற்பட்ட முன் பின்கள் தட்டுகின்ற பொழுது அது கண்டிப்பாக ஒரு மாற்றம் தெரிகிறது. என் அனுபவத்திலே எதுவென்றால், ஒரு இதயத்தின் மேற்பகுதி ஒரு வாய்வு குத்தல் அதிகமாக இருக்க உடனே நாம் செய்த இந்த கலையை தான் ஒரு இரண்டு நாட்கள் தொடர்ந்து தட்டுகின்றோம். ஒரு மூன்று நாள் கழித்து அந்த வாய்வு அந்த தோல் வழியாக ஒரு சுருக்கு என்ற ஒரு வழிகளோடு வெளிவருவதை நாம் அனுபவம் எனக்கு இருக்கின்றது. அதனால் இதனால் அதனால் இது மேலே ஆர்வம் ஏற்பட்டு நாம் நடத்த தொடங்கி இருக்கின்றோம். ஆகையால் அன்பர்களே, இந்த ஒரு எளிய பயிற்சியை நாம் வீட்டில் அன்பர்கள் ஒருவருக்கு ஒரு உதவிகரமாக நாம் செய்து கொண்டு பயன்பெறலாம்.
அது நல்லது. அருகில் பிடிச்சா சளி பிடிக்கும். ஆ.
அடுத்தபடியாக வயிற்று பகுதியில் தான் நாம் அதிகப்படியான தேக்கம் இருக்கின்றன. ஒரு தேவையில்லாத கொழுப்புகள் சத் இதெல்லாம் நமக்கு அடி வயிறு பகுதியெல்லாம் அதிகமாக இருக்கின்றன. அப்பொழுது அதனுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். அந்த பகுதியில் நீங்கள் தட்டுகின்ற பொழுது ஜீரண மண்டல உறுப்புகள், இனப்பெருக்க உறுப்பு உறுப்புகள், சிறுநீரகங்கள் முதற்கொண்டு இங்கே ஒரு ஒரு புத்துணர்ச்சி அடைந்து அதனுடைய தாக்கத்தினால் கழிவுகளை வெளியேற்றுகின்ற பொழுது மீண்டும் அது ஆரோக்கியம் பெறுகின்றன. ஆகையால் நாம் இந்த தட்டுகின்ற பயிற்சி எல்லா பாகங்களும் கொடுக்க முடியும். அந்தந்த நோய்க்கு தகுந்தவாறு நீங்கள் புரிந்து கொண்டு செய்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். அதனால் ஆலோசனை பெற்று அந்த பயிற்சிகள் அடிவயிற்று பகுதிகள், வயிற்று ஜீரண உறுப்புகள் இவற்றுக்கு மேம்படுவதற்காக இந்த தட்டு அங்கங்கே நாம் வயிற்று பகுதியில் தட்டிக்கொள்வது என்பது இந்த பயிற்சியின் நோக்கம். பயிற்சிக்கு வந்தவர் அன்பர்களுக்கு காய்கறி போண்டா, புடலங்காய் லட்டு, கருவேப்பிலை மோர், மூலிகை டீ இப்படி அவர்களுக்கு ஆரோக்கிய உணவாக வழங்கப்பட்டது. அதனுடைய அன்பர்களெல்லாம் ஒத்துழைத்து செய்து கொடுத்தார்கள். மிக சிறப்பாக இருந்தது. உணவும் சிறப்பாக இருந்தது. நம்ம நம்ம பயிற்சி மட்டும் போதாது, உண்கின்ற உணவும் ஆரோக்கியமாக உயிரோட்டம் உள்ளவனாக இருந்தால் நோய்களுடைய தாக்கம் மிக வேகமாக குறையும்.
இந்த மிஷினை வச்சு சுற்றிட்டு இதை தட்டி தட்டிட்டு இப்படி அவ்வளோதான்.
ஆ.
இந்த ஒரு சின்ன விஷயந்தான் இது சுதா சொல்லி.
ஆ.
ஆமாம், இவ்வளோதான். இதுதான் சுதா சொல்லி கொடுத்தாங்க. மறுநாள் நான் காலையில் எப்பயும் போல் நான் நாலு மணிக்கு எழுந்திரிப்பேன், எல்லா யோகாவும் பண்ணுவேன்.
ஆ.
இந்த இது அதோட சேர்த்து பண்ணுவேன்.
ஆ.
பண்ணிவிட்டு மூணு மாதம் கழிச்சு தான் நான் செக்கப் போவேன்.
ஆ.
போனோடனே மூணு மாதம் டெஸ்ட் எடுத்து பார்த்தாங்க.
ஆ.
ஏன் டாக்டர் பண்ணதில்லை பண்ண என்ன உங்களுக்கு இப்படி குறைஞ்சிருக்கு, ரொம்ப குறைஞ்சிருக்கீங்கன்னா எனக்கு இந்த ஞாபகமே வரல.
டேப்லெட் சாப்பிடலையா மேடம்?
டேப்லெட் சாப்பிட்டு சாப்பிட்டுட்டு தான் இருக்கோம் சார்.
சாப்பிட்டுட்டே இருக்கீங்க. அதே அளவு ஆ அளவை கூட்டவும் இல்லை, குறைக்கவும் இல்லை.
டக்குன்னு இப்போ விட்டா முடியாது. அதே தான் கொஞ்ச நாள் என்ன சார் அது எனக்கு ஞாபகம் இல்லை சார். இந்த பயிற்சி பண்ணுறேன்னு நான் சொல்லவும் இல்லை, ஞாபகம் இல்லை. என்ன பண்ணுறேன், ரொம்ப ரொம்ப குறைஞ்சிருச்சே, பரவாயில்ல நீங்கள் இதையே கண்டினியூ பண்ணுங்க, மாத்திரை குறைச்சி கொடுத்தேன்ட்டார்.
ஆ.
சரி, அதையே அதையே தொடர்ந்து பண்ணிக்கிட்டேன். திருப்பி மூணு மாதம் கழிச்சு போகும்போது அதை விட குறைஞ்சிருக்குங்கிறார்.
ஆ. ஆ.
அப்போ அவர் என்ன சொன்னார், ரொம்பயும் மாத்திரையை குறைச்சிட்டேன், நீங்கள் அப்பையும் நான் இது சொல்கிறதுக்கு எனக்கு ஞாபகம் வரல, குறைச்சிட்டீங்க.
ஆ. ஆ. ஆ.
அப்போ நானாக யோசித்தேன், வீட்டுக்கு வந்து எதுக்கு நம்ம எப்பயும் போல தானே இருக்கோம், எப்படி இப்படி வந்து. அப்புறம் இந்த சுதா சொல்கிற ஞாபகம் வந்துச்சு, பயிற்சி பண்ணுறோம்ல இந்த இதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் அது பண்ணிட்டு தான் இருக்கேன்.
ஆ. ஆ.
அவர் என்ன சொல்கிறார் டாக்டரு, நல்லா இனிப்பு சாப்பிடுங்க, கொஞ்சம் சுகர் கூட்டிக்கோங்க. அப்போ நான் என்ன சொன்னேன், என்ன சார் சுகர் இறங்குது ஏறுதுமா எல்லாம் கம்மி பண்ணுதுங்கிறீங்க, இப்போ வந்தால் சுகர் ஏறுது. அதான் சார் நான் கிளாஸில் சொன்னேன், ஆனால் அண்ணாட்ட பூர்ணி நாட்ட சொன்னேன், என்ன சொன்னாங்க இப்படி இருக்குன்னாங்க. நீங்கள் டாக்டர் சொல்ல வேண்டியதானம்மா, அந்த நேரத்தில் எனக்கு வரல சார், மறந்து விட்டேன்.
ஆ.
அதே மாதிரி இந்த பயிற்சி நல்ல பயிற்சி, சுகர் இருக்கிறவங்க பண்ணுங்க. இந்த பயிற்சி இல்லை, எந்த பயிற்சியும் நாலு மணிக்கு எழுந்திரிச்சு அந்த ஆறு மணிக்குள்ளே நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்கும்.
எல்லாமே.
சோம்பேறித்தனம் பண்ணிட்டு வெயிட் வெறும் வயிற்றில் சா எல்லா பயிற்சியும் வெறும் வயிற்றில் சாப்பிட்டாலும் எந்திரிங்க, வெது வெதுன்னு தண்ணி வச்சு ஒரு அரை ட அரை லிட்டர் குடிங்க. அது மாதிரி.
அதுக்கப்புறம் லேடிஸ்க்குன்னு உள்ள ஒரு டயட் ஃபுட் மாதிரி வச்சுருந்தாங்க. அதில் வந்து முத்ரா கிளாஸ், அதாவது எனக்கு தெரியுங்கிறதுனால அந்த கிளாஸ் எடுக்க சொன்னாங்க. அதுலேருந்து தான் அப்புறமேலு இங்கே உள்ள ஆசிரமத்தில் வந்து கிளாஸஸ் நடக்குது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் அதில் வந்துச்சு.
ம்.
அதில் பஞ்சகர்மா சிகிச்சை வந்து கொடுக்குறதா சொன்னாங்க.
ம்.
அதனால அம்மாவை கூட்டிகிட்டு வந்தேன். அப்போ தான் அம்மாவெல்லாம் தெரியும். ஒரே ரூமில் எல்லோரும் உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். அப்போ
ஆ.
ஆ.
இந்த இடம் கரெக்டாக இதில் வந்து இதில் இதை ப்ரெஷர் கொடுப்போம் இந்த இடம்.
ஆ, கரெக்ட்டா இப்படி வச்சுன்னா. ஆமா. ஆ.
அப்போ ஆட்டோமேட்டிக்காக அது ஆக்டிவேட் ஆகும். இந்த இது வந்து நம்ம பர்டிகுலராக இது வர்மா, இது ஆமைக்காலம் தானே, ஆமைக்காலம் இந்த இந்த பாயிண்ட் இந்த இடத்துல ப்ரெஷர் கொடுக்கும்போது கரெக்டாக அந்த டேப்பிங்கும் அந்த இடத்துல பண்ணணும் அப்படின்னா அதில் பிளட் சர்க்குலேஷன் நல்லாயிருக்கும்.
ஆ.
சுகர் ப்ராப்ளம் எதுவும் இருந்தாலுமே சரியாகும்.
டேப் இருக்கும்போது நமக்கு நல்லா புரியுது இல்லையா, அந்த ஹோல் என்டையர் பாடி ரிஃப்ரெஷ் ஆகுது. சரி, நம்ம ரொம்பவும் டெஃபிகல்ட்டாக பண்ணாமல் டேப் பண்ணுறது மூலமாக என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த த்ரீ மேஜர் சர்க்குலேஷனையும் நம்ம ஸ்டிமுலேட் பண்ணிக்கிறோம். இந்த ஹோல் நர்வஸ் சிஸ்டத்தையும் சார் சொன்ன மாதிரி ஸ்டிமுலேட் பண்ணிக்கிறோம். ரொம்ப அருமையான பயிற்சி, அற்புதமான பயிற்சி. Thanks to Aravind Ashrama and managements and coordinator, staff and member members எல்லாருக்குமே ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கொள்கிறேன். இன்றைய வகுப்பில் வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டதை டெய்லி நானும் யோகாசனம் பண்ணும்போது அதை செஞ்சுட்டு நிறைய கிராமப்புற மக்களுக்கெல்லாம் யோகா சொல்லி கொடுத்துட்ருக்கோம். திருநெல்வேலியில் ஒரு யூனியன் லெவலில் இந்த மாதிரி நூறு நாள் வேலை திட்ட மக்கள், முதியோர் இல்லம், பெண்கள் காப்பகம், அரசு பள்ளிகள், இந்த மாதிரி நிறைய இடத்துங்களுக்கு யோகா சொல்லிக் கொடுக்குறோம், மெடிடேஷன் சொல்லிக் கொடுக்குறோம். அது கூட சேர்ந்து இந்த டேப்பிங் இதையும் சொல்லிக் கொடுக்குறோம். அதை வந்து இனிமேலேருந்து நானும் கற்றுக்கிட்டு தெரியாதவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது இந்த ஆசிரம ஞாபகம் வரும். ஞாபகம் ஞாபகம் வரும்போது என்ன ஆகும்னா, இந்த புதுசாக ஏதோ ஒரு விஷயம் வெளியில் போய்கிட்டே இருக்குது, சமூகத்துக்கு இயற்கையோட சேர்ந்து வெளியிலே போய்கிட்டு இருக்கு, அவேர்னஸ் கிரியேட் ஆகிட்டே இருக்கும். அப்போ ஒவ்வொரு நாளும் டே டைரி எழுதும்போது இந்த பயிற்சி நீ எங்கே கற்றுக்கிட்ட அப்படின்னா இந்த ஞாபகம் வரும்.